ஐக்யூன் அப்படி பைக் இருக்குது. அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஜீரோ ஃபைனான்ஸ் வட்டி. ஓகே, எப்படின்னா நீங்கள் வந்து முன்பணம் செலுத்தாமல் வண்டி வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். நார்மல் ஸ்கூட்டிக்கு வந்து ஆஃபர் வச்சுக்கிறாங்க ஃபைவ் தௌசண்ட். கீர் வண்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைக்குக்கு வந்து ஆக்சுவலாக எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் வச்சுருக்காங்க.
ஒரு பேசிக் மாடலில் ஆரம்பித்து ஹையர் அண்ட் மாடல் வரைக்கும் எல்லா மாடலும் எல்லா தரப்பினரும் எடுக்கிற மாதிரி வண்டி வச்சுருக்கோம். இப்போலாம் வந்து முன்பணம் வந்து ரெண்டாயிரம் ரூபாலேருந்து கட்டி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் வசதி இங்கேயே இருக்குது. டெலிவரியும் நீங்கள் உடனே நீங்கள் ரீச் பண்ணி இங்கேயே எடுத்துக்கலாம். அது இல்லாமல் புதிய பைக்காக எலக்ட்ரிக் பைக்கையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். tvs iQube வண்டி வெறும் ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறு ரூபாய்க்கு இந்த ஆன்ரோட் ப்ரைஸில் கொடுக்குறோம். கம்பெனியோட கேஷ்பேக்கோட அதை கொடுக்குறோம். நம்ம முன்பணம் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி நீங்கள் இங்கேயே ஃபினான்ஸ் போட்டு இங்கேயே நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லையும் நம்ம ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். ஆக மொத்தம் ஐயாயிரம் ரூபா அளவுக்கு நம்ம சிறப்பு சலுகையை கொடுக்குறோம். ஆர்டிஆர் மாடல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சுக்குன்னு கூடுதல் மதிப்பாக நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கொடுக்குறோம். எல்லாருமே இப்போ இந்த இடத்துல நாங்கள் டெலிவரி கொடுக்குறோம், இந்த இடத்துல ஃபினான்ஸ் கொடுக்குறோம், எல்லாமே இந்த இடத்துல செஞ்சு கொடுக்குறதுனால அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது. நான் காந்தி சாலை ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது.